الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் பேரருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயாத்துகளுக்கு மத்தியில் வல்ல ரஹ்மான் அற்புதமான செய்தியை சொல்லித் தருகிறான். சங்கை மிக்கவர்களே, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய அருளாக அன்பாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வதே இந்த சமூகம் பாதுகாக்கப்படுவதற்கு அடையாளம் என்கிறான். நீங்கள் செய்கிற தவறுகளுக்கு இடையே தண்டனையிலிருந்து பாதுகாக்கப்படுகிறீர்கள் என்றால் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் குறித்து பேசுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித குலத்திற்கே அன்பாளராக இருக்கிறார்கள். சிறுவர்களிலிருந்து முதியவர்கள் வரையிலும் பெண்கள், இளைஞர்கள், அடிமைகள், சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவர்கள் எல்லோரின் மீதும் எல்லையில்லாத அன்பை சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்குள் வைத்திருப்பார்கள். எங்கு சென்றாலும் மதீனத்து சிறுவர்களால் ஈர்க்கப்பட்டார்கள்.
மதீனாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லையெனில் அந்த சிறுவர்கள் உறங்குவது கூட இல்லை. அவ்வளவு தூரம் பிள்ளைகளின் இதயங்களில் இடம் பிடிப்பார்கள் தங்களது உயர்ந்த அன்பால். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகள் பிறந்தால் மதீனத்திலே வள்ளல் நபியின் தர்பாருக்கு கொண்டு வருவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிள்ளைகளுக்கு எச்சில் தொட்டு பேரிச்சம் பழம் நசுக்கி பிள்ளைகளின் வாயிலே வைத்து தேன் வைப்பதை போல் ஆரம்பமாக அண்ணலாரே பிள்ளைகளுக்கு சேணம் வைக்க வேண்டும். அப்படி அந்த மக்கள் ஆசைப்படுவார்கள். சர்க்காரை ஆள மதீனாவில் முதல் குழந்தை அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பிறந்தவுடன் அவர்களை கொண்டு கொடுக்கிறார்கள். மடியிலே வாங்கி வைத்து கொண்டு தன் எச்சில் வைத்து அந்த பிள்ளைக்கு வள்ளல் நபிகள் சேணம் வைத்த போது அது வரலாற்றின் சிறப்புமிக்க இடத்தை பெற்றது. தொடர்ந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகள் மதீனாவில் பிறக்கிற போதெல்லாம் அந்த பிள்ளைகளினுடைய ஆறுதலும் அன்பும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எச்சில் பிள்ளைகளின் வாயில் பட வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆசைப்படுவார்கள். ஒரு குழந்தையை கொண்டு கொடுத்த போது வாங்கிய அடுத்த நிமிடம் அண்ணலாரின் ஆடையில் அந்த குழந்தை சிறுநீர் கழிக்கிறது. பெண்கள் சங்கடப்படுகிறார்கள். ஆஹா, நபியின் ஆடையில் எம்பெருமான் சத்தம் இடுகிறார்கள். ஏன்? குழந்தை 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 சிறுநீர் கழிப்பதில் ஏன் நீங்கள் வேகப்படுகிறீர்கள்? நம்ம பிள்ளை என்று சிறுநீரோடு தன் மடியிலே வைத்துக் கொண்டார்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பினுடைய பெரிய அடையாளம். நம்ம கூட சில நேரத்தில் நம்ம பெத்த குழந்தையா இருக்கும், நம்ம வெளியில வரணும்னு பிள்ளைய கையில வாங்கும்போது அது யூரின் போயிட்டுன்னா கொஞ்சம் கோவப்பட்டுருவோம், நேரங்காலம் தெரிகிறது இல்லையன்றுவோம். என் பெருமான் யாரோ ஒரு குழந்தை மடியிலே சிறுநீர் கழித்த போது குழந்தை யாரும் ஒன்றும் சொல்லி விடாதீர்கள் என்று அரவணைத்துக் கொள்கிறார்கள். அன்பினுடைய மிகப்பெரிய வெளிப்பாடு. சிறுவயதிலிருந்து பிறந்த குழந்தைகளிலிருந்து தொழுகைக்கு வருகிறார்கள் வள்ளல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களின் அன்பு மகள் ஜைனபினுடைய மகளார் உமாமா ரலியல்லாஹு அன்ஹா பேத்தி பெருமானார் சுஜூதுக்கு போன போது மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டார்கள். பெருமானாரினுடைய புஜத்திலே அந்த குழந்தை ஏறி உட்கார்ந்து கொண்டது. குதிரையில் இருப்பதை போல குதிரையில் இருப்பதை போல காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் இருக்க அந்த பிள்ளை உட்கார நீண்ட நேரம் சுஜூது நீண்டு போனது. சஹாபிகள் சொல்வார்கள், எங்களுக்கு கொஞ்சம் அச்சம், நீண்ட சுஜூதாகிறதே, வள்ளல் நபிகள் எழுந்திருக்கவில்லையே, தனியாக தொழுத தொழுகை அல்ல, ஜமாத்தாக இமாமாக நின்று தொழும்போது தன் பேத்தி மேலே ஏறி உட்கார்ந்த போது நீட்டிக்கொண்டார்கள். தொழுகையை அவர்கள் சுஜூதில் இருந்து பிள்ளை இறங்கிய போது பெருமானார் எழுந்திருக்கிறார்கள். ஒரு கட்டம் கேட்டார்கள் தோழர்கள், சொன்னார்கள், பிள்ளை சவாரி செய்கிறது, அது ஆசை தீரட்டுமே என்று சுஜூதை நீட்டிக்கொண்டேன் என்கிறார்கள். இன்னொரு கட்டம் அந்த குழந்தை சுஜூதில் இருந்து பெருமானார் எழுந்திருக்கிற போது அந்த பிள்ளையை தூக்கி மேலே வைத்துக் கொள்வார்கள், மீண்டும் ருக்குவுக்கு போற போது இறக்கி விடுவார்கள் என்றெல்லாம் வரலாறு சொல்லும். குழந்தைகள் இங்கே பாகுபாடு இல்லை. தொழுகையில் கூட பிள்ளை வந்தபோது மேலே தூக்கி வைப்பதிலும் இறக்கி விடுவதிலும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு காட்ட மறந்ததில்லை. பெண்மக்கள் என்று வந்தபோது பெண்களை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் வீடுகளில் பெண்கள் அல்லாஹ்வின் ஆதரவுக்குரியவர்கள் என்றார்கள். பெண்மக்களை வெறுக்காதீர்கள் என்றார்கள். பெண்மக்களை ஒதுக்கி விடாதீர்கள் என்றார்கள் எந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்மக்களை பொறுப்பெடுப்பவர்களும் வளர்ப்பவர்களும் பாதுகாப்பவர்களும் எத்தனை பெரியவர்கள் தெரியுமா? குன்ன சித்தரன், அந்த பெண் குழந்தைகள் இவருக்கு மினன்னார் நரகம் போகுவதற்கு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால், பெற்றோர்கள் நரகம் போகும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. உங்கள் பெண் மக்கள் யார் தெரியுமா? அந்த நரகத்திற்கு திரையாக நின்று விடுவார்கள். நீங்கள் அங்கே நிற்பீர்கள், நரகத்திலிருந்து உங்களை இழுக்கப்படும். அந்த பிள்ளைகள் இங்கே வந்து நிற்பார்கள். யார்? நீங்கள் பெற்றெடுத்த பெண் மக்கள். அனுமதிக்க மாட்டோம் எங்கள் பெற்றோர்கள், எங்கள் பெற்றோர்கள் அவர்களை நீங்கள் நரகம் இழுத்துச் செல்ல நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று உங்கள் நரகத்திற்கு திரையாக நிற்பவர்கள் நீங்கள் பெற்றெடுத்த பெண்மக்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள் பெண்மக்கள் மீது அன்பு காட்டுங்கள், ஆதரவு காட்டுங்கள், அவர்களுக்கு கல்வி ஒழுக்கத்தை கொடுங்கள் என்று காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பு என்ற கட்டத்தில், கருணை என்ற இடத்தில் அவர்கள் நிரம்ப தன்னுடைய வாழ்க்கை முழுக்க ஆக்கியிருந்தார்கள். சமூகத்திற்கு கற்றுத்தருகிறார்கள். முதியவர்களை பார்த்தால் அவ்வளவு பெரிய மரியாதை, முதியவர்களுக்கென்று ஒரு தனி மரியாதை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பாருக்கு வருகிற முதியவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுப்பார்கள். அவர்களுக்கென்று தனி இடம், தனி அந்தஸ்து, அவர்களை மதிக்க வேண்டும் என்று கற்றும் கொடுத்தார்கள். மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா, சிறு குழந்தைகளுக்கு அன்பு காட்டுங்கள், பெரியவர்களுக்கு மரியாதை தாருங்கள். அது இல்லையா? மரியாதை கொடுக்க பழகவில்லையா? சின்ன பிள்ளைகள் மீது அன்பு வரவில்லையா? நீங்கள் நம்மை சார்ந்தவர்களாக எனக்கு தெரியவில்லை என்றார்கள். இங்கே அவர்களின் அன்பை வெளிப்படுத்துகின்ற நூற்றுக்கணக்கான நிகழ்வுகளை அவர்களின் வாழ்க்கை பதிவு செய்திருக்கிறது. இன்று ஓதப்பட்ட வசனத்தில் மிக பிரதானமான இடம், அபூஜஹல் மக்களை திசை திருப்புவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை, அவர்களின் வேதத்தை, அவர்கள் கொண்டு வந்த வாழ்க்கையை மக்களை விட்டும் தூரமாக்குவதற்கு ஆயிரம் முயற்சிகள், ஆயிரம் முயற்சிகள் அத்தனையும் தோற்று போனது. மக்கள் நம்பவில்லை. ஒரு கட்டம் காபத்துல்லாவில் வந்து நின்று சொன்னால், காபாவின் கருந்திரையை பிடித்துக் கொண்டு நான் சொல்கிறேன், அல்லாஹும்மா இன்கான ஹாதா ஹுவல் ஹக்க மின் இந்திக் ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா. ரப்பே, இது உண்மை என்றால், இது உண்மை என்றால் நான் சொல்கிறேன், நாங்கள் எல்லாம் மறுத்து விட்டோம், முஹம்மதை மறுக்கிறோம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்ததை மறுக்கிறோம். ஆனால் அது உண்மை என்றால் இப்போது நான் கேட்கிறேன், காபாவுடைய திரையை பிடித்து, எப்படிப்பட்ட இடம், எப்படிப்பட்ட இடம்! இங்கே அவர் மக்களை திசை திருப்ப முனைகிறார். உலகத்தில் எல்லா காலத்திலும் இது நடந்தது, ஆனால் முடிவு நமக்கு கிடைத்தது. மக்களை திசை திருப்ப நினைக்கிறார். அவர் சொன்னார், இன்கான ஹாதா ஹுவல் ஹக்க மின் இந்திக் ஃபஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா அவிஇதினா பிஅஸாப். ரப்பே, இது உண்மை என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் கொண்டு வந்தது சத்தியமானால் நாங்கள் மறுக்கிறோமா இல்லையா? நாங்கள் இல்லை என்று சொல்கிறோமா இல்லையா? நீ எங்கள் மீது வானத்திலிருந்து கல்மழை இறக்கி கொன்று விடு. இப்போது நான் காபாவின் திரை பிடித்து கேட்கிறேன், நாங்கள் மறுக்கிறோம், இது உண்மை. உண்மையை மறுக்கிற எங்களை ஏன் வைத்திருக்கிறாய்? கல்மழை இறக்கி கொன்று விடுவாயாக. அவிஇத்தினா பி அதாப், அல்லது அதாபை இறக்கு என்று கேட்டார். மக்கள் என்ன பார்க்கிறாங்க? இப்ப அதாபு இறங்க வேண்டும் அல்லது கல்மழை பொழிய வேண்டும். ஏன்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை, குர்ஆன் உண்மை, அவர்கள் கொண்டு வந்தது உண்மை என்று இருக்குமையானால் நான் மறுக்கிறேனா இல்லையா? இறக்கிவிடு அதாபை, அல்லது கல்மழை பொழியட்டும் என்கிறார். பொழிஞ்சிருக்கணும், அழிஞ்சிருக்கணும். ஏன்? நபி உண்மை, குர்ஆன் உண்மை, நபி கொண்டு வந்தது உண்மை, எதுவும் இறங்கல. இப்ப மக்கள்கிட்ட சொல்றார், பாத்தீங்களா, இறங்கவில்லை, அப்ப நம்ம தான் உண்மை. ஏமாற்றினார். எத்தனை நாள்? அல்லாஹ் சொல்லிவிட்டான், மக்களை திசை திருப்ப முடியல. அல்லாஹ் சொன்னான் அடுத்த ஆயத்தில், ஒமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம். நாயகமே, அவன் விளங்காம பேசுறாங்க, அதாப கேட்கறாங்க, சத்தியத்தில் இருக்குது இது, முஹம்மது சத்தியம், குர்ஆன் சத்தியம், அவங்க கொண்டு வந்தது சத்தியம், நாங்க மறுத்தால் அதாப இறக்கு. எப்படி இறக்குவேன்? இறக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். சுபஹானல்லாஹ். வஅந்த ஃபீஹிம், தாங்கள் வாழ்கிறீர்கள், தாங்கள் இருக்கும் சமூகத்தில் வேதனை இறக்க மாட்டேன். ஏன்? தாங்கள் தாங்க மாட்டீர்கள் நாயகமே.
எத்தனை பெரிய அருளாளர் நபிகள் நாயகம். அவர்கள் வாழ்ந்ததால் உலகத்தில் பல்லாயிரம் பேர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். சமூகத்தில் அழிவு கூட எம் பெருமான் வாழும்போது வருவதில்லை என்று அல்லாஹ் சொன்னான். சங்கை மிக்கவர்களே, அடுத்து ஒரு செய்தி சொன்னான், ஒமாக்கான் அல்லாஹு யுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம் ஒமாக்கான் அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இன்னும் அல்லாஹ் அவர்களை அழிக்க மாட்டான். அவங்க அல்லாஹ் நீ எங்களை மன்னிச்சிடு, எங்களை மன்னிச்சிடுன்னு பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க இஸ்திக்ஃபார் கேட்கும்போது நான் அழிக்க மாட்டேங்கிறான். தாங்கள் வாழ்வது ஒரு காரணம், இன்னொரு காரணம் சில பேர் இஸ்திக்பார் கேட்கிறாங்க, ரப்பே நீ எங்களை மன்னிச்சிடணும். அதனால்தான் அதிகமாக பாவ மன்னிப்பு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் சொல்லிக்கொண்டே வாழுங்கள். அல்லாஹ்வின் வானலோக வேதனை கூட உங்களை அழிக்காது, வானலோகத்திலிருந்து கூட வேதனை இறங்காது. இந்த மண்ணில் யாரும் நம்மை அழிக்கவும் முடியாது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லும் காலமெல்லாம் அல்லாஹ் நபியை தந்தான். அது பேர் அருட்கொடையும் அருளும் எல்லாருக்கும் அருளாளர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது பாவ மன்னிப்பு என்ற ஒரு பெரிய சக்தியை தந்திருக்கிறான். அது எல்லா வகையான துன்பங்கள், துயர்கள், வேதனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். இன்றைக்கும் நம் கையில் இருக்கிற பாக்கியம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம், ரப்பே எங்களை மன்னிப்பாயாக, நாங்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறோம் சொல்லிக்கொண்டே வாழுங்கள். உங்களை நோக்கி எந்த தீமைகளும் சக்திகளும் எந்த அக்கிரமங்களும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய வேதனைகளும் ஏற்படாது என்று திருக்குர்ஆன் சொல்லும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது பேர் அருளால் நபியின் அருளில் நாமும் நுழையச் செய்வானாக. என்றைக்கும் அவனுடைய பாதுகாப்பை பெறுவதற்கு தௌஃபிக் செய்வானாக. சோதனைகள், கெட்ட முடிவுகள், கொடூரமான ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பானாக. ஹயாத்து வரையிலும் அவன் நினைவில் வாழ வைப்பானாக. எந்த வகையான இக்கட்டான நிலைக்கும் ஆளாகிவிடாமல் நம்மையும் மோமின்களையும் பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.